இந்தியன் டீமில் ஒருத்தன் வந்து இடம் பிடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு காலம் இருந்தது. எப்படின்னா, அவங்க ரஞ்சி டிராஃபிலேயோ அல்லது துலீப் டிராஃபிலேயோ எதுலையாவது ஒன்று சைன் பண்ணணும், நல்ல ரெக்கார்டு வைக்கணும். அந்த ரெக்கார்டு வச்சா தான் உங்களுக்கு வந்து இந்தியன் டீமில் இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பல ரெக்கார்டு வச்சவங்களையும் எடுக்கவும் செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி என்ன நிலைமை அப்படி மாறி இருக்கு அப்படின்னா, ஐபிஎல்ல யார் சைன் பண்ணுவாங்களோ, ஐபிஎல்ல யார் நல்லா விளையாடுவாங்களோ அவங்கள தான் இன்றைக்கி வந்து டெஸ்ட்டில் வந்து எடுக்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீப காலமாக சர்ஃப்ராஸ் கான் என்கிற ஒரு பிளேயர் வந்து நல்ல ரெக்கார்டு வச்சுருக்கிறாரு. அவர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 56 டெஸ்ட்டு தான் விளையாண்டுருக்கிறாரு. 56 டெஸ்ட்லேயும் 16 சதமும் 36 அரை சதமும் அடிச்சிருக்கிறாரு. அப்படி இருந்தும் கூட அவருக்கு இன்றைக்கு வாய்ப்பு மறுக்கப்படுது. எந்த அளவுக்கு சொல்லப்படுதுன்னா, அவர் வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இவருக்கு வந்து உடம்பு அதிகமாக இருக்குது, இவர் வந்து ஃபிட்னஸே கிடையாது, இவர் வந்து எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதுக்காக அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, போய் தன்னுடைய உடம்பை குறைச்சி நல்லா வந்து ஃபிட் ஆகிட்டு வந்தார். ஃபிட் ஆகிட்டு வந்ததுக்கப்புறம் சரி இதுக்கப்புறமா அது இடம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சி பார்த்தா அதுவும் கிடையாது. இந்தியன் டீமில் தான் சான்ஸ் கிடைக்கல, இந்தியாவுடைய ஏ டீம்னு விளையாடுவாங்க, அதுலையாவது சான்ஸ் கிடைக்கும்னு பார்த்தா அதுவும் கிடைக்கல. எப்படின்னா, சமீபத்தில் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக ஸ்குவாடு அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த ஸ்குவாடில் எவ்வளோ பிளேயர் இருக்கிறாங்க. யார் எல்லா பிளேயரையும் பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல விளையாண்ட பிளேயரும் இருக்கிறாங்க, நல்லா விளையாடக்கூடிய பிளேயரும் இருக்கிறாங்க. ஆனால் அதில் வந்து சர்ஃப்ராஸ் கானுடைய பேர் இடம்பெறவே இல்லை. இந்தியன் டீமில் தான் சான்ஸ் கொடுக்க மாட்டீங்க, ஏஐலையாவது சான்ஸ் கொடுப்பீங்கன்னு பார்த்தா அதுவும் இன்றைக்கு மறுக்கப்பட்டிருக்குது. அதுக்கு தான் காங்கிரஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் வந்து முஸ்லீம் என்பதனால் இந்த வாய்ப்பு மறுக்கப்படுதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் அவங்க சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நல்ல ரெக்கார்டு வச்சிருந்தும் கூட, இவ்வளோ சாதனைகளை அவர் செய்திருந்தும் கூட, உள்நாட்டு கிரிக்கெட்டில் அதுவும் ஏ டீமுக்கு கூட விளையாடுவதற்கு அவருக்கு தகுதி இல்லையா என்று கேள்வி எழுப்புகிறாங்க. அது மட்டும் இல்லை, ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் கோச்சராக இருந்தால் நான் என்ன சொல்கிறதுனே அவருக்கு தெரியல. நான் அவருடைய நிலைமையிலேருந்து யோசித்து பார்த்தேன்னா அவருக்கு நான் என்ன சொல்கிறதுனே புரியலை, அந்தளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவ்வளவு நல்ல பிளேயரு, அந்த பிளேயருக்கு வந்து இன்றைக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்குன்னா என்ன சொல்கிறதுனே தெரியலை அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்கிறாரு. அதே மாதிரி இன்றைக்கு எடுக்கக்கூடிய நிறையா மக்கள் என்ன பார்க்குறாங்க அப்படின்னா, இப்படி நல்லா விளையாண்டும் கூட சான்ஸ் மறுக்கப்படுதே அப்படிங்கிற மாதிரி பெரிய கேள்விக்குறியாக இன்றைக்கு இந்தியன் கிரிக்கெட் டீமில் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கும் அந்த கேள்வி தான் வருது. அவர் வந்து முஸ்லீம் என்பதனால் இந்த வாய்ப்பு மறுக்கப்படுதா? நீங்கள் நினைக்கலாம், ஏன் இதுக்கு முன்னாடிலாம் வந்து சான்ஸ் கொடுக்கலையா, அவர் வந்து சான்ஸ் கொடுக்க தானே செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லலாம். ஆனாலும் அந்த சான்ஸ்லாம் வந்து எப்படின்னா கண்டினியூவாக கொடுக்கப்படலை. இன்றைக்கி ஹர்ஷித் ராணாலாம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அடிக்கிறாரோ அடிக்கலையோ, பவுலிங் போகிறாரோ போடலையோ, ஆனால் அவருக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அது மாதிரி இவருக்கு கொடுக்கல.
ரெண்டு ரெண்டு சீரீஸில் கொடுத்தாங்க, ஒரு சீரீஸில் சைன் பண்ணார், ஒரு சீரீஸில் சைன் பண்ணலை அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கு வந்து மொத்தமாக தூக்கி வெளியே வைக்கக்கூடிய ஒரு காட்சியை தான் பார்க்குறோம். அதனால் வந்து இந்த மாதிரியான ஒரு பாகுபாடு காட்டப்பட்டால் வருங்காலத்தில் இந்தியன் டீமில் வந்து விளையாடுறதே மிகப்பெரிய கேள்விக்குறியாக மற்ற மதத்தினருக்கு ஆகுமோ என்கிற ஒரு பயம் எழுகிறது.